Praise Lord. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, தேவ சமூகத்துல பரிபூர்ணத்தை பெற்றுக்கொள்வது சர்வசாதாரணமான காரியம் அல்ல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்னைக்கு நம்ம கற்றுக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? உபவாச ஜெபத்துல உண்மையா இருக்கணும். எஸ்ரா பாருங்க, அழகான உபவாச ஜெபத்தை செய்கிறார். இன்னைக்கு நம்ம எஸ்ராவின் புத்தகத்தை வைத்து இந்த வாரம் முழுவதும் எப்படி உபவாசம் பண்ணணும்னு கற்றுக்கொள்ள போகிறோம். எஸ்ரா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படியே சொல்கிறது. வாசிக்கிற பைபிள்ல கவனிச்சு பாருங்க. அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருள்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்காகவும் நான் அங்கே அந்த ஆகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். எஸ்ரா உபவாசம் பண்றதை பாத்தீங்களா? ஐந்து விதமான காரியங்களுக்கு உபவாசம் பண்ணுகிறார். இன்னைக்கு அந்த முதல் காரியம் என்ன அப்படின்னா, தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆண்டவர் முன்னாடி தாழ்த்திரணும். நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஃபாஸ்டிங் பிரேயர் அப்படின்னா சாப்பிடாம இருக்கிறதா ஃபாஸ்டிங் பிரேயர்னு சொல்லி சரீரத்தை தாழ்த்துகிறோம். சரீரம் மாத்திரம் இல்ல, ஆவி ஆத்மா என்ன செய்யுது, அதையும் தாழ்த்தணும். எப்படி தாழ்த்தலாம், எதற்காக தேவ சமூகத்துல தாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாக்கோபு நாலு பத்து இப்படியே சொல்லுகிறது, கவனித்து பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார், பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார், பரிபூரணத்தை கட்டளையிடுவார். உபவாச ஜெபங்கிறது சர்வசாதாரணமான காரியம் அல்ல. ஆண்டவர் சமூகத்துல சரீரத்தை மாத்திரம் அல்ல, சாப்பிடாம இருக்கிற ஆண்டவரே அப்படி இல்ல, நம்முடைய ஆவி ஆத்மாவையும் ச-, அப்படியே தேவ சமூகத்துல தாழ்த்தணும். நினிவே பட்டணத்தை ஆண்டவர் அழிப்பேன்னு சொல்லி யோனா மூலியமா மெசேஜ் அனுப்பிச்சுட்டாரு. அதை கேட்டோன்ன ராஜா என்ன செய்யறாரு? சட்டையை கிழிச்சிட்டு ரெட்டுடுத்தி சாம்பலை தூக்கி மேல போட்டுட்டு தன்னை தாழ்த்துகிறார். ஆண்டவரே எங்களை மன்னியும். தாழ்மையான ஜெபம். அதனாலதான் இந்த நினிவே பட்டணத்தை அழிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் அழிக்கல. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வாதத்தை ஏன் பெற்றுக்கொள்ள முடியலன்னா, இந்த மாதிரி தேவ சமூகத்துல தாழ்மையான உபவாச ஜெபத்தை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். முதல்ல நீங்க உபவாச ஜெபத்தை செய்யுங்க. மாதத்தில் ஒரு முறையாவது அட்லீஸ்ட், இல்ல வாரத்துல ஒரு முறை, முடிஞ்சா வாரத்துல ஒரு முறை செஞ்சா ரொம்ப ஆசீர்வாதம். அட்லீஸ்ட் ஒரு மாசத்துல ஒரு நாளாவது தேவ சமூகத்துல நீங்க ஜெபிச்சீங்கன்னா, இந்த மாதிரி தாழ்மையான உபவாச ஜெபத்தை செஞ்சீங்கன்னா, கர்த்தர் உங்களை என்னையும் பரிபூரணத்தில் ஆசீர்வதித்து இந்த ஆண்டுல உயர்த்த விரும்புகிறார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.